ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
அப்படியே மெதுவா போட்டோம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
கொஞ்சம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
ரொம்ப நேரம் தான் போட்டிருக்கேன்.
ஸ்ரீ பெரியபிள்ளை அம்மாவுக்கு, ஸ்ரீ பெரியபிள்ளை அம்மாவுக்கு, ஸ்ரீ பெரியபிள்ளை அம்மாவுக்கு, ஸ்ரீ பெரியபிள்ளை அம்மாவுக்கு,
மட்டை மட்டை எடுங்க.
ஸ்ரீ பெரியபிள்ளை அம்மாவுக்கு, ஸ்ரீ பெரியபிள்ளை அம்மாவுக்கு,
ஆறு மணி.
பெரிய பிள்ளை அம்மாவுக்கு, பெரிய பிள்ளை அம்மாவுக்கு, ஸ்ரீ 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 பெரிய பிள்ளை அம்மாவுக்கு.
ஆறு மணி அம்மா உள்ள பொறுமையா போகணும்னா நான் என்ன பண்ண முடியும்?
தள்ளனம்னா அப்படியே வரிசையா எல்லாம் விழுவோம். ஒண்ணு தள்ளனம்னா எல்லாம் வரும். அதுல ஒட்டிக்கிட்டு இருக்குதா தெரியுதா? அந்த ஒண்ணை தட்டினோம்னா மூணு விழுவோம்.
வயர்ல மாட்டிக்கிறீங்க.
இருங்க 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 இருங்க. ஆ வாங்க.
பொறுமா பொறுமா பொறுமா. பொறுமா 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 பொறுமையா பொறுமையா பொறுமையா
பெரிய பிள்ளை அம்மாவுக்கு, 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 பெரிய பிள்ளை அம்மாவுக்கு,
எலுமிச்சம்பழம். ஸ்ரீ பெரிய பிள்ளை அம்மாவுக்கு, ஸ்ரீ பெரிய பிள்ளை அம்மாவுக்கு, ஸ்ரீ பெரிய பிள்ளை அம்மாவுக்கு, ஸ்ரீ பெரிய பிள்ளை அம்மாவுக்கு.
வண்டி நிறுத்து. போக முடியாது, போக முடியாது. உள்ள விடாத.
உள்ள போக முடியாது. ஸ்ரீ பெரிய பிள்ளை அம்மாவுக்கு, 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 ஸ்ரீ பெரிய பிள்ளை
ஸ்ரீ பெரியபிள்ளை அம்மாவுக்கு ஸ்ரீ பெரியபிள்ளை அம்மாவுக்கு ஸ்ரீ பெரியபிள்ளை அம்மாவுக்கு ஸ்ரீ பெரியபிள்ளை அம்மாவுக்கு ஸ்ரீ பெரியபிள்ளை அம்மாவுக்கு
பள்ளம் பள்ளம்.
ஸ்ரீ பெரியபிள்ளை அம்மாவுக்கு ஸ்ரீ பெரியபிள்ளை அம்மனுக்கு
Hello, hello,
Sri பெரியபிள்ளை அம்மனுக்கு
hello,
Sri பெரியபிள்ளை அம்மாவுக்கு ஸ்ரீ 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 பெரியபிள்ளை அம்மாவுக்கு.
மோசமான ஐடியா இது. எவ்வளோ தள்ளினாலும் வாங்க.
நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
உள்ள போகுதா வெளியே போகுதா நேரா போகுதா?
காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கற்பக விநாயகம் பஜே மகாகணபதே. ஸ்ரீ பெரியபிள்ளை அம்பிகா பீடநிலையே. சிவதனையவர்த்தம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமஹஸ்தம் பூஷிதம் மோதகேன.